சம்பளங்கிறத கொஞ்சம் உடனே நம்ம நல்ல விசுவாசத்தினால வசனத்துல கட்டப்படுகிற சபையில உடனே வர்றது என்னது? பாவத்தின் சம்பளம். பக்கத்துல இருக்கும் சொல்லுங்க, பாவத்துக்கு சம்பளம் உண்டு. நல்லா பாவம் செய்யலாம், ஏராளமா செய்யலாம், சம்பளம் நிறைய மண்ணு அதை செய்யலாம். என்ன சத்தம் காட்ட மாட்டேங்கிறீங்க? The wages of sin is death அப்படின்னு வேதம் சொல்லுது. ஏன்னா நம்ம பழைய மனம் திரும்புறதுக்கு முன்னால என்ன இருந்தோங்கிறத முதல்ல கொஞ்சம் பார்த்துடலாம். தீத்துக்கு எழுதின நிருபம் மூன்றாவது அதிகாரத்தின் மூன்றாவது வசனத்தை வாசிக்கலாம். தீத்து மூன்று மூன்று. ஏனெனில், நல்லா கவனிங்க, நல்ல சத்தமா வாசிங்கம்மா.
முற்காலத்திலே
முற்காலத்திலே நாமும்,
நாமும் புத்தியீனரும் கீழ்
என்னவா, வெயிட் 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 பழைய ஆள், நம்முடைய பழைய ஆளை கொஞ்சம் காட்டி கொடுக்கிறாரு பவுல். தீத்துக்கு எழுதும்போது நாமும் அவரையும் சேர்த்தான் சொல்றாரு. நாமும் முற்காலத்திலே, அதாவது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கு முன்னதாக, அவருடைய ரட்சிப்பை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக, அவருடைய அன்பை அங்கீகரிக்கும் முன்னதாக நாமும், நமக்கு முதல்ல பேர் என்ன? என்ன புத்தி? அதுக்கு இங்கிலீஷ்ல சொல்லட்டுமானா இடியட். பக்கத்துல இருங்க, இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்ததுனால தான் தப்புன்னு சொல்லுங்க. சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துக்குள்ள வந்ததுனால தான் தப்புன்னு. இல்லாட்டா உனக்கு டைட்டில் என்ன தெரியுமா? இடியட். அதான் நமக்கு விளங்கும். முட்டாள்னு சொன்னா கூட விளங்காது. புத்தியினரும்,
கீழ்ப்படியாதவர்களும்
பக்கத்துல உங்க கையை பிடிச்சு சொல்லுங்க, இப்பவும் அப்படித்தான் இருக்கீங்க, அடி வாங்கல நீங்க. கீழ்ப்படியாதவர்களும்,
வழி தப்பி நடக்கிறவர்களும்
வழி தப்பி நடக்கிறவர்களும்,
பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும் துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவனம் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவர்களுமாயிருந்தோம்.
பலவித இச்சைகளுக்கும் இன்பங்களுக்கும் அடிமைப்பட்டவர்களும், துர்க்குணத்தோடும் பொறாமையோடும் ஜீவன் பண்ணுகிறவர்களும் பகைக்கப்படத்தக்கவர்களும் ஒருவரை ஒருவர் பகைக்கிறவருமாய் தான் பழைய லெவல் நம்முடைய காரியம், பழைய காரியம். நல்லா கவனிங்க. இந்த ஆளைத்தான் பிடிச்சி ஆண்டவர், எப்பா இந்த பாவத்துல எல்லாம் நீ மாட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா நீ நிச்சயமா உனக்கு சம்பளம் உண்டுடா, அதைத்தான் வேதம் சொல்லுது என்று சொல்லி ரோமர் ஆறு இருபத்தி மூணு உங்களுக்கு காட்டுவோம். பாவத்தின் சம்பளம் மரணம். அதனால இப்ப சம்பளம்னா என்னன்னு தெரிஞ்சிச்சு உங்களுக்கு. சம்பளத்துக்கும் கூலிக்கு என்ன வித்தியாசங்கிறதையும் காட்டி கொடுத்துட்றேன். சம்பளத்துக்கும் கூலிக்கு என்ன வித்தியாசம்?
ஓ, மாசம் மாசம் வாங்குறதான் சம்பளம். கூலின்னா டெய்லி. நல்லா கவனிங்க, நமக்கு நல்லா இதெல்லாம் தெளிவு இருக்கு. ஏன்னா காசை குறித்து எதை பேசினாலும் நம்ம ஆளுங்களுக்கு ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்க. ஆமா, சம்பளங்கிறது மாசம் முடிஞ்ச உடனே நம்ம எதிர்பார்த்து கொண்டு செஞ்சிருக்கேன் யாருட்டு. கூலி ஒவ்வொரு நாளுக்கும் கொடுக்கப்படுகிற ஒன்று. இதை நல்ல வித்தியாசம் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நான் பேச போற செய்தியினுடைய ஆழத்தை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். இன்னொரு வசனத்தை கூட வாசித்திடலாம். ஒன்னு கொரிந்தியர் ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்துல வாசி.
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று
ஆ, யாருமா முன்னால இருந்து ரெண்டு வசனத்தை சேர்த்து வாசித்து பார்க்கலாம்.
நீங்கள் ஒருவரோடொருவர் வழக்காய் வழக்காடுகிறது
நல்ல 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 கவனிங்க. அதுக்கு அடுத்த அடுத்த வசனம். ம் ஆ ஆ ஆ
நீங்களே அநியாயம் செய்கிறீர்கள், நஷ்டப்படுத்துகிறீர்கள், சகோதரருக்கும் அப்படி செய்கிறீர்களே.
ஆ அநியாயக்காரர்
அநியாயக்காரர் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை என்று அறியீர்களா?
தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பது இல்லை என்று அறியீர்களா?
வஞ்சிக்கப்படாதிருங்கள்.
வஞ்சிக்கப்படாதீர்கள்.
வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் சுய புணர்ச்சிக்காரரும் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் வெறியரும் உதாசீனரும்
வேசி மார்க்கத்தாரும் விக்கிரக ஆராதனைக்காரரும் விபச்சாரக்காரரும் ம் ஆண் புணர்ச்சிக்காரரும் திருடரும் பொருளாசைக்காரரும் ம் வெறியரும் உதாசீனரும்
கொள்ளைக்காரரும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்தரிப்பதில்லை.
தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிப்பதில்லை.
உங்களில் சிலர் இப்படிப்பட்டவர்களாய் இருந்தீர்கள்.
உங்களில் சிலரல்ல பலரே இப்படி இருந்தோம்.
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும்
ஆயினும் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலும்
நமது தேவனுடைய ஆவியினாலும்
நமது தேவனுடைய ஆவினாலும் கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள்.
கழுவப்பட்டீர்கள், பரிசுத்தமாக்கப்பட்டீர்கள், நீதிமான்களாக்கப்பட்டீர்கள்.
அப்படி நம்புறவங்க மாத்திரம் ஒரு பெரிய அல்லேலூயா சொல்லலாமா? ஆஹா, நம்மளும் இப்படித்தான் இருந்தோம், நம்மளும் இப்படித்தான் இருந்தோம். தேவனுடைய ராஜ்யத்துக்கு தூரமா இருந்தோம். பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே, உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம் ஆகும் காலமே. பாவம் உன்னை தொடருமே, சாபம் கொல்லுமே, உன் இன்ப லாபம் எல்லாமே சாபம் ஆகும் காலமே. வாலிப நாளில் உன் தேவனை தேடி ஓடிவா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசுராஜனே.
வாலிப நாளில் உம் தேவனை தேடி ஓடி வா, பாவி உன்னை அழைக்கிறார் இயேசுராஜனே. பீகார்ல ஒரு முறை என்னோடு கூட ஊழியம் செய்யற ரெண்டு பேர் ஒரு மனுஷனை கூட்டிட்டு வந்தாங்க. அண்ணே, இவர் ஞானஸ்நானம் எடுத்துட்டாரு, அவர் ஆண்டவருக்குள்ள கொண்டு வர்றதுக்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தாருன்னு ஒருத்தரை கூப்பிட்டு வந்தாங்க. நான் அந்த ஆளு பார்த்தா குள்ளமா இருந்தாப்புல, நான் அவரை ஒரு மாதிரி பார்த்ததை பார்த்தோன்னே எங்க ஆளுங்க சொன்னாங்க, அண்ணே கையை நீட்டி பாருங்கண்ணே, இங்கெல்லாம் துப்பாக்கி குண்டு இருக்குது, தோல்ல துப்பாக்கி குண்டு இன்னும் இருக்குது, கையில இன்னும் இருக்குது, தொடையில இருக்குது, இது போலீஸ்காரருக்கும் இவருக்கு போட்ட சண்டையில இருக்கு. ஏன்னா இவர் இருபத்தாறு பேர் கொல்லப்படுகிறதுக்கு காரணமா இருந்தார். நான் அவர்கிட்ட கேட்டேன், உங்க பேர் என்னையா? சிவானந்தன். பேர் பயங்கரமான ஆளு. நான் அவர்கிட்ட கேட்டேன், சிவன்னா என்னன்னு தெரியுமா? அன்பு. அன்பும் ஆனந்தமும் சேர்ந்த ஆள் இருபத்தாறு பேரை கொன்னுட்டு போலீஸ்காரங்கிட்ட இத்தனை இத்தனை துப்பாக்கி வாங்கி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு அவன்கிட்ட கொஞ்சம் பேசிட்டு நான் அவன்கிட்ட மூணு கேள்வி கேட்டேன். நல்லா கவனிங்க, நான் சொல்றது மற்றவர்களுக்கு விருக விகப்பமாக இருக்கலாம், அதை பற்றி கவலை இல்லை, நான் நடந்ததை சொல்கிறேன். அவன் கேட்டேன், எப்படிடா இவ்வளோ காட்டேரி மாதிரி? அவன் ஒரு நக்சல் பாரி கூட்டத்தில் சேர்காட்டிங்கிற இடத்துல ஒரு மலைக்குள்ள குகைக்குள்ள வாழ்ந்துருந்தா அவனை சுற்றி மூணு ரவுண்டு துப்பாக்கி ஏந்தினவர்கள் எப்பொழுதும் இருப்பாங்க. எங்கள் ஆளுங்களில் ஒருத்தருக்கு அவருக்கு சொந்தக்காரங்க நல்லா உள்ளே போய் அவருக்கு ஆண்டவருடைய அன்பை சொல்லி அவர் ஆண்டவருக்கு மனம் திரும்ப வச்சு கொண்டு வந்து என் முன்னால் நிறுத்தினாங்க. நல்லா கவனிங்க, நான் அவரை கேட்டேன், எப்படிடா ஆன? அந்த ஆள் சொன்னாரு, ஆறு வயசுல இருந்து நான் துரு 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 துருன்னு இருந்தேன். எங்க அம்மா எங்கா கோயிலுக்கும் கொண்டு போனா, நான் ரொம்ப துரு துருந்ததுனால ஆறு வயசுல இருந்து எல்லா கோயிலையும் பார்த்தேன், எல்லா சாமியும் எதையாவது தூக்கிட்டு நிற்குது. அப்ப எனக்கு சின்ன வயசுலயே தெரிஞ்சிச்சு, கையில ஆயுதம் தூக்குனா நாமளும் ஒரு நாள் சாமி ஆயிடலாம். ஒரு சாமியாவது வெறுங்கையா இல்லை. ஆனா முப்பத்தாறு வயசாகும் போதுதான் உங்க ஆளுங்க வந்து வெறும் கையா இல்ல, எனக்காக அடிக்கப்பட்டு ஆணி கடாவென இயேசு வெறும் கையா எனக்காக சிலுவையில் தொங்கினத முப்பத்தாறு வருஷம் கழிச்சு உங்க ஆளுங்க வந்து சொன்னாங்க. அப்பந்தான் உண்மையான ஜீவனுள்ள தேவன், ஜீவன் கொடுக்கிற தேவனை நான் பார்த்ததுனால உடனே இதெல்லாம் ஆகாதுன்னு சொல்லி பாவம் மன்னிப்புக்கு என்று நான் ஞானஸ்நானம் பெற்று இன்றைக்கு அவருடைய பிள்ளையா இருக்கிறேன்னு சொன்னார். ஹல்லேலூயா.
எத்தனை பெரிய பாவியானாலும் என் ஆண்டவருடைய ரத்தமும் அவருடைய நாமமும் அவருடைய ஆவியும் சுத்திகரிப்பதற்கு போதுமான வல்லமையா இருக்கு. இந்த கூட்டத்தில் யாராயிலும் ஒருவர் ஒருவர் பாஸ்டர் சொன்னாங்க, கொஞ்சம் பேர் Augustine Jebakumar பேரை கேட்டு வந்திருக்காங்க, அல்லது யாராவது கூட்டிட்டு வந்திருக்கீங்கன்னா இந்த நேரத்தில் நான் உங்களை சொல்றேன், உனக்காக அடிக்கப்பட்டு உனக்காக ரத்தம் சிந்தின இந்த தெய்வனை நீ எங்க விட்டுட்டு எங்க போற? நீ எவ்வளவு தூரம் உன்னுடைய காரியத்துக்காக போற? என் தேசமே, என் தேசமே, பாவ மன்னிப்பு உனக்கு சம்பாதித்து வைத்திருக்கின்ற இயேசுவை நீ பார்க்க மாட்டாயா, பார்க்க மாட்டாயா, பார்க்க மாட்டாயா? நான் இந்த சம்பளத்தை குறித்து அதனால அதிகம் பேச விரும்பலை. ஏன்னா அதுல அதிகம் நேரம் செலவழிக்க விரும்பலை. ஏன்னா அதுதான் ஆண்டவர் செலுத்திட்டாரு. இப்ப எனக்கு அந்த சம்பளத்தை பற்றி கவலை இல்லை. மாசம் வேலை செஞ்சா சம்பளம் கிடைக்கிற மாதிரி, பாவம் செஞ்சா சம்பளம் வச்சிருக்குதுன்னு சொன்ன காரியத்திலிருந்து விலக்கப்பட்டிருக்கிறவர்கள் நாம். மோசே கூட அவன் தண்ணியிலிருந்து எடுத்த பார்வோன் குமாரத்தி அவங்க அம்மாட்ட கொடுத்து, எவனை எனக்காக வளர்த்துடு உனக்கு. ஆ ஆமா, நான் அடிக்கடி சொல்றது அப்படிதான். இந்த உலகம் உங்களை பார்த்து உங்க கையில ஒரு பிள்ளையை கொடுத்துருச்சு சொல்லி எனக்காக வளர்த்துரு, நான் உனக்கு நிறைய சொல்லுவாங்க, எதுக்கு தெரியுமா சம்பாதிக்கிறேன்? பிள்ளைகளுக்காகத்தான் சம்பாதிக்கிறேன். அடாப்பா. ஆனா யாருக்கு வளர்க்குறங்கிறது முக்கியம். பார்வோனின் குமாரத்திக்கும் நீ வளர்க்க முடியும், அதுக்கு தான் சம்பளம் வாங்குற, அதுக்கு தான் ஓடுற, அப்படியும் வளர்க்க முடியும், தேவனுக்காகவும் வளர்க்க முடியும். யோவான் ஸ்நானகனுடைய அப்பா வயசான காலத்துல அவருக்கும் சகரியாவுக்கும் எலிசபெத்துக்கும் பிள்ளை பிறந்த போது அந்த பிள்ளையை கொண்டு அவர் கையில ஏந்தி அவர் ஆண்டவர் சோசரிக்கிறார். என்ன சோதரிக்கிறார்? நீயோ பாலகனே கர்த்தருக்கு வழி ஆயத்தப்படுத்துறதுக்கு கூட கொடுக்கப்பட்டிருக்க. நம்மளா இருந்தான்னு சொல்லுவோம், வயசான காலத்திலேயாவது பிறந்திய என்னை தூக்கி சுமந்து என்னை அங்கங்க கொண்டு போறதுக்கு. No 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 no. இப்போ சம்பளம் கொடுக்கப்படுகிற நோக்க புரிஞ்சுக்கிட்டாதான் சரியா இருக்கும். இல்லைன்னா பாவத்தின் சம்பளம் மரணம். இதை குறித்து நான் அதிகம் பேச போகலை. இது ரட்சிக்கப்படாமல் இந்த கூட்டத்தில் யாராவது ஒருத்தர் இருந்தால் கூட அவங்க கேட்டு திரும்புறதுக்காக நான் அந்த வசனங்களை நான் உங்க மத்தியில் செல்றேன்.